அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கிராமத்து முறை பருப்பு குழம்பு தான் பார்க்க போறோம். இந்த பருப்பு குழம்புக்கு நம்ம ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து களைஞ்சிட்டு வந்து வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான வந்து வெங்காயம், இந்த பருப்பில் வந்து வேக போட இதுக்கு வெங்காயம் போட்டுருவோம். ஒரு 2 பெரிய வெங்காயம் போடுங்க. அதுக்கப்புறம் பூண்டு இருந்தால் ஒரு 4-5 பல்லு பூண்டு போட்டுருங்க. அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. இந்த மஞ்சத்தூள் எப்போதுமே தயவுசெய்து வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுங்க, வெளியிலேருந்து வாங்காதீங்க. அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றுறோம். விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி பருப்பு வேக போடையில ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டோன்னா உடம்புல உள்ள ஹீட்டை இறக்கும். அதுக்காக இந்த மாதிரி பருப்பு குழம்புக்கு கண்டிப்பாக விளக்கெண்ணெய் ஊற்றி தான் செய்வாங்க. எங்கள் மாமியார் எல்லாருமே இந்த மாதிரி தான் செய்வாங்க. அதனால தான் போட்டு நானும் செய்கிறேன். எங்கள் அம்மா இந்த மாதிரி பருப்பில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றுறது வந்து உடம்புல உள்ள சூட்டை இறக்கும் அப்படின்றக்காக ஊற்றுறது. அதை விட இன்னொரு விஷயமும் இருக்குது. பருப்பு வந்து சீக்கிரமே வெந்துடும். விளக்கெண்ணெய் ஊற்றி நம்ம செஞ்சோன்னா பருப்பு டக்குன்னு வெந்துடும். இப்போது அவ்வளோதான். இதை அப்படியே என்ன பண்ணிடலாம், மூடி வேக வச்சிடலாம். நீங்கள் மண் சட்டி இருந்தால் மண் சட்டியில் வேக வைங்க. இல்லாட்டி உங்கள்கிட்ட குக்கர் இருந்தால் குக்கர்லேயே ஒரு ரெண்டு விசில் வச்சாலே போதும், நல்லா உங்களுக்கு மலர்ந்து வெந்துடும். இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வேலை இருக்குது. இது வந்து பருப்பு வேக தானே போட்டிருக்கோம். இது தாளிக்க நான் இருக்கலை. குழம்பு கூட்டி வைப்பாங்க. கிராமத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா பருப்பு குழம்பு வந்து கூட்டி தான் வைப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து தாளிச்சு விட மாட்டாங்க. அதனால இப்போ அந்த மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். எங்கள் மாமியார், எங்கள் அம்மா, அது கிராமத்து முறை பருப்பு குழம்பு. இந்த இப்போ உள்ள மெத்தட்லாம் வேற மாதிரி செய்வாங்க. இது வந்து அந்த மாதிரி செய்யறனால கிராமத்து முறையில் நான் செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு வந்து தேவையான அளவு தக்காளி வந்து நல்லா கையிலேயே பிசைஞ்சு விடுவாங்க. இப்போ உள்ளது தக்காளி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால நான் என்ன பண்ணிடுறேன், மிக்சியில் வந்து லைட்டாக ஒரு 2 பல்ஸ் கொடுத்து கொர கொரப்பாக அரைச்சிக்க போகிறேன். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போது 250 1/4 கிலோ பருப்பு போட்டோம்னா அதுக்கு வந்து 2 பெரிய வெங்காயம், 5-6 தக்காளி, அது தேவைக்கு தக்கன தக்காளி போட்டுக்கிறோம் நம்ம. உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தக்காளி போட்டு இப்போ நம்ம வச்சுக்கிறோம். இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நான் குழம்பு கூட்டி வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு சட்டியில் நம்ம நீட்ட நீட்டமாக நறுக்கணும்ல, அந்த வெங்காயத்தையும் போட்டு இந்த கொர கொரப்பாக அரைச்சி தக்காளியும் போட்டாச்சு.
அது மிக்சி கழுவுன தண்ணியும் கழுவி ஊற்றியாச்சு. அந்த வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சு விடணும். அதே மாதிரி தான் தக்காளியும் இப்படி நல்லா கையில் இப்போ தான் பிசைஞ்சு நல்லா பிசைஞ்சு விட்டுருவாங்க. இது ரொம்ப பழமாக இருக்க மாட்டேங்குது. இப்போ ரொம்ப கொஞ்சம் காயாகவே, பழமாக இருந்தால் கூட காயாக இருக்குது. அதுக்கு வந்து நம்ம காரத்துக்கு தக்கன பச்சை மிளகா ஒரு 3-4 போட்டுக்கலாம். போட்டு அதையும் சேர்த்து அப்படியே பிசைஞ்சு விட்டுறணும் அந்த இதுலேயே. அதுக்கடுத்து இதுக்கு என்ன போடுறோம்னா குழம்பு மிளகாய் தூள். நார்மலாக நம்ம புளி குழம்பு வத்த குழம்புலாம் வைப்போம்ல, அந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போடுறோம். இதுலேயே எல்லா மசாலாவும் போட்டிருக்கு, காரமும் கொஞ்சம் இருக்குது. இதில் மிளகாயெல்லாம் போட்டு தானே நம்ம அரைக்கிறோம் குழம்பு மிளகாய் தூளில். அதையும் நல்லா கரைச்சி விட்டுருவோம். கரைச்சி இப்போ என்ன பண்ணிடுவோம், அதுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பை இதிலே போட்டு விட்டுறலாம். நம்ம இந்த குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் இதிலே போட்டு விட்டுறலாம். இப்போ இதை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம், அது கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். வேற என்ன நாட்டுக்காய் இருந்தாலும் நீங்கள் போடலாம். சுரக்காய், அதுக்கப்புறம் அவரைக்காய்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். நாட்டு காய்கறிகள் பூரா இதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ என்கிட்ட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இருந்தனால நான் இது ரெண்டையும் மட்டும்தான் போடுறேன். இப்போ என்ன பண்ணிடலாம், கத்திரிக்காயை வந்து இப்பயே போட்டுறக்கூடாது. உருளைக்கிழங்கு வந்து நம்ம இப்பயே போட்டு விட்டுறலாம். அப்போதான் வந்து நல்லா வேகும். அந்த குழம்பு கூட்டியிருக்கோம்ல, அதுலேயே இந்த உருளைக்கிழங்கை சேர்த்து போட்டு விட்டோம்னா வெந்துடும். இப்போ பாருங்க, உருளைக்கிழங்கு வந்து முக்கால்வாசி அளவு வெந்துருச்சு. அந்த குழம்பு கூட்டினதுல நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் கத்திரிக்காயை போடணும். அப்போதான் கத்திரிக்காய் வந்து குழையாம நல்லா முழுசு முழுசா கிடக்கும். இல்லாட்டினா கத்திரிக்காய் குழஞ்சு போயிடும். அதனால இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காயை போட்டு விட்டுருவோம். கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காயெல்லாம் எப்படி தெரியுமா, சென்னை கத்திரிக்காயை பொறுத்தவரையில ஒரு கொதியில வெந்துருது, ரொம்ப நேரம்லாம் ஆக மாட்டேங்குது. அதனால இப்போ இந்த கத்திரிக்காய் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பருப்பு ஊற்றிடணும். அதனால நல்லா ஒரு கொதி வரவும், மடமடன்னு கொதி வரவும் நம்ம பார்த்துடலாம். அப்போதான் அரை வேக்காடு இருக்கும். இந்த மடமடன் கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு கொஞ்ச நேரம் மூடி இருக்கட்டும், 2-3 நிமிஷம் மூடி இருக்கட்டும். இந்த அவ்வளோதான், 2-3 நிமிஷம் கொதிச்சிருச்சு, கத்திரிக்காயும் வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணிடலாம், பருப்பு வேக போட்டிருக்கோம் பாருங்களேன். 2 விசில் தான் வச்சோம். அந்த பருப்பு எப்படி இருக்குன்னு பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பாருங்க. இது ரொம்ப குழஞ்சிருந்தா அந்த கரண்டியில வச்சே மசிச்சு விட்டுருங்க. இல்லாட்டினா பருப்பு இருந்தால் பருப்பு கடையிறத வச்சு நல்லா கடைஞ்சி விடுங்க. நான் வந்து இந்த மேஷர் வச்சு தான் லைட்டாக ஒரு கடைஞ்ச ஒரு ஃபீலிங்கை கொண்டு வரேன், அவ்வளோதான். நீங்கள் பருப்பு மத்து இருந்தாலும் அப்படியே கடைஞ்சிருங்க. பருப்பு குழம்பு இந்த மாதிரி தான் வைப்பாங்க கிராமத்தில், ஃபுல்லாக இப்படி தான் வைப்பாங்க.
நான் கொஞ்சம் நிறைய வைக்கிறேன், அதனால என்கிட்ட நிறைய வைக்கிற அளவுக்கு மண் சட்டி இல்லை. கொஞ்சமாக வைக்கிறதா இருந்தால் மண் சட்டியில் வைக்கலாம். நமக்கு நிறையா வச்சாதான் செட் ஆகும். அதனால கொஞ்சம் நிறையா வைக்கிறதுனால இவ்வளோ பெரிய சட்டியில் வச்சாதான் செட் ஆகுது. இப்போ அவ்வளோதான், நல்லா பருப்பு ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா மடமடன்னு கொதிக்கட்டும். பச்சை வாசனை, அதாவது இந்த பருப்போட பச்சை, இப்போ மசாலா பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ பருப்போட பச்சை வாசனை போகணும்ல, அதனால நல்லா ஒரு 5-10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தலைன்னு போட்டுக்கிறேன். இப்போ அது நல்லா கொதிக்கட்டும், மசாலா பச்சை வாசனை போட்டும். இப்போ பருப்போட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அவ்வளோதான். இப்போ மூடி இருக்கட்டும், அது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தாளிச்சு விட போகிறோம். இந்த பருப்பு குழம்பை பொறுத்த வரையில என்ன தெரியுமா பண்ணுவாங்க, தாளிச்சு விட்டுட்டாங்கன்னா திருப்பி ரொம்ப நேரம் கொதிக்க விட மாட்டாங்க, உடனே ஆஃப் பண்ணிடுவாங்க. இப்போ எண்ணெயை காய வச்சாச்சு, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு. இப்போ கடுகு வெடிச்சதோட கொஞ்சம் சீரகம் போட்டுருவோம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுருங்க எண்ணெயில. சீரகம் போட்டுட்டு கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்குவோம். வெங்காயம் வந்து நிறைய போடணும்னு அவசியம் இல்லை. சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 10-15 போடுங்க. நான் பெரிய வெங்காயமே ஒரு அரை வெங்காயம் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் வந்து 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம். அது நல்லா வதக்கி விடுவோம். இதெல்லாம் சிம்மில் போட்டு வதக்கு. வெங்காயம் பொன்னிறமாக ஆயிடுச்சுன்னா சிம்மில் போட்டுக்கோங்க, பெருசாக வைக்க வேணாம். இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணிருங்க, இதுக்கு எவ்வளோ இந்த சாம்பார் இந்த பருப்பு குழம்புக்கு எவ்வளோ மிளகாத்தூள் தேவையோ அதையும் போட்டுக்கோங்க. காரம் எவ்வளவோ உங்களுக்கு காரத்துக்கு தக்கன காரம் போட்டுக்கோங்க. போட்டு அதை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம தாளித்து பருப்பு குழம்புல கொட்டி விட்டுறலாம். இது பொதுவாக வந்து கொதிச்சதுக்கு அப்புறம், அதான் சொன்னேனே, தாளிச்சு கொட்டிட்டா ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, அவ்வளோதான். உடனே அடைச்சிடணும். இப்போ தாளிச்சு நம்ம கொட்டியாச்சு. அந்த தாளிச்ச சட்டி கொஞ்சமாக அந்த சாம்பார் எடுத்து ஊற்றி தாளிச்ச அந்த சட்டியை வந்து அதே அப்படியே மிக்ஸ் பண்ணி கழுவி விட்டு அப்படியே ஊற்றிடும். இனிமே தண்ணி இனி எதுவும் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனா அது ஒரு மாதிரி இலைச்ச மாதிரி போயிடும். அதனால தான் நான் கழுவி தண்ணி ஊற்றலை. அவ்வளோதான். தேவையான அளவு கொத்தமல்லி போட்டாச்சு. சூப்பராக மணக்க மணக்க கிராமத்து பருப்பு குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டாகவும் சூப்பராகவும் இருக்கும்.